அப்ப நம்ம அடிப்படையில் யோசிக்கணும். Root cause, again root cause. ஏன் இறந்தார்? யாரோ குடிச்சனால இறக்கலைங்க, யாரோ அருவா எடுத்து வெட்டுனால இறக்கல. ஏன் இறந்தார்? இதுக்கு ரூட் காஸ் நீங்க போட்டீங்கன்னா காவல்துறை சிப்பந்திகளுக்கு, அதிகாரிகளுக்கு வசதி வாய்ப்புகள் நாம் ஏற்படுத்தி கொடுக்காதனால அவர் இறந்தார். சிம்பிள். அவன் குடிக்கிறவன் குடிக்கத்தான் செய்வாங்க, கத்தி எடுத்து வெட்டுறவன் வெட்டத்தான் செய்வான். ஏன்னா அவனுக்கு அந்த அறிவு இல்லை, அதனால தான் அவன் குடிச்சிட்டு கத்தி வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறான். அதனால் இது எல்லாமே நம்ம ரொம்ப நுணுக்கமாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அரசு எந்திரத்தை கொஞ்சம் அப்படியே தள்ளி தள்ளி வைக்கணும். ஏன்னா அரசு சொல்றதை மட்டும் நம்ம கேட்காம உங்களுக்கு ஒரு பெரிய கடமை இருக்கு, அரசு இயந்திரத்தை அப்படியே தள்ளி வைக்கணும். ஏன் காவல்துறைக்கு வந்து நீங்க நாற்பது சதவீத வேகன்சி வச்சிருக்கிறீங்க? ஜெர்மனியில நான் அதுக்கு முன்னாடி ட்ரைனிங் போகும்போது பார்த்துருக்குறேங்க, எட்டு மணி நேரம் ஷிஃப்ட் முடிஞ்சா எட்டு மணி நேரம் அப்படியே வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுவார். எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஒரு நிமிஷம் வேலை பார்க்க மாட்டாங்க. ஆனால் இங்கே நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் சிப்பந்திகள் எவ்வளோ நேரங்க? பதினஞ்சு மணி நேரம், பதினாறு மணி நேரம், பதினேழு மணி நேரம், பதினெட்டு மணி நேரம். அதனால் எல்லா விஷயத்தையும் கூட அடிப்படை என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த அரசியலை நோக்கி நீங்க எல்லா அரசியல் கட்சிகளையும் நகர்த்தி, அந்த அரசியலை நோக்கி எல்லா அரசியல் தலைவர்கள், உங்க எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலர், பஞ்சாயத்து தலைவர், அதை நோக்கி நீங்க நகர்த்த ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் நம்ம கட்டாயமாக பிறக்கும். நம்முடைய காலகட்டத்தில் நம் கண் முன்னாடி நாம் அதை பார்ப்போம்.